வணக்கம். புலவர்மணி இளமுருகனாரின் நினைவு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. புலவர்மணி இளமுருகனார் ஈழத்து தமிழறிஞர், தமிழ் உணர்வாளர், தமிழ் ஆசான், நாடக ஆசான், கண்டன ஆசான் என பன்முகத் திறமை கொண்ட புலவர் மணி ஐயா. ஈழத்து தமிழறிஞர், தமிழ் உணர்வாளர், தமிழ் ஆசான், நாடக ஆசான், கண்டன ஆசான் என பன்முகத் திறமை கொண்ட புலவர் மணி ஐயா. நவாலியூர் சோமசுந்தர புலவரின் புதல்வர் நவாலியில் உதித்தாரே ஆனி திங்கள் 11இலே. நவாலியூர் சோமசுந்தர புலவரின் புதல்வர் நவாலியில் உதித்தாரே ஆனித்திங்கள் 11இலே. செந்தமிழ் மரபு சிதைந்து போவது கண்டு நொந்தார் மனம் வெந்தார் புலவர் மணி ஐயா. செந்தமிழ் மரபு சிதைந்து போவது கண்டு நொந்தார் மனம் வெந்தார் புலவர் மணி ஐயா. கட்டுரைகள் கண்டன உரைகளென சட்டெனவே எழுதினார் வார பத்திரிகைக்கு. கட்டுரைகள் கண்டன உரைகளென சட்டெனவே எழுதினார் வார பத்திரிகைக்கு. பண்டிதர் பரீட்சையும் எழுதி பண்டிதராகி பாட நூல்கள் பலதையும் யாத்து பண்டிதர்கள் பலரையும் உருவாக்கினாரே. பண்டிதர் பரீட்சையும் எழுதி பண்டிதராகி பாட நூல்கள் பலதையும் யாத்து பண்டிதர்கள் பலரையும் உருவாக்கினாரே. தமிழுக்கு பாதுகாப்பு கழகத்தையும் நிறுவி தனித்தமிழின் தூய்மையை நிலைநாட்டி, தமிழுக்கு பாதுகாப்பு கழகத்தையும் நிறுவி தனித்தமிழின் தூய்மையை நிலைநாட்டி, தமிழுக்கு கவிதை உரை நடையென்று படைப்புக்கள் பலதையும் தந்து, தமிழுக்கு கவிதை உரை நடையென்று படைப்புக்கள் பலதையும் தந்து, கலை சொல்லாக்கத்துக்கு பணியுமாற்றி தொண்டுகள் பல செய்தாரே தமிழுக்கு. கலை சொல்லாக்கத்துக்கு பணியுமாற்றி தொண்டுகள் பலவும் செய்தாரே தமிழுக்கு. தொண்டுகள் பலவும் செய்தாரே தமிழுக்கு. நன்றி, வணக்கம்.